கம்பட்டி இருக்காரு, நிறையா இருக்காங்க. அவங்க உயிர் உயிரோடு எந்திரிச்சு வந்திருக்காங்கன்னா அவங்க சிஷ்யர்களுக்கு மட்டும்தான் காட்சி கொடுத்துருப்பாங்க.
ஆமாம்.
மகா அவதார பாபாஜி இருக்கார்ல, ரஜினி மகா அவதார பாபாஜி, அவங்களுடைய சிஷ்யர் எப்போ கூப்பிட்டாலும் வருவார்.
ம். ஆமாம்.
அது எனக்கு தெரியும்.
ஓ.
அவருடைய சிஷ்யர் வந்து லாகிரி மகசாயர், யுக்தேஸ்வரர், யோகானந்த பரமஹம்சர்.
ம். லாகிரி மகாசாயி, யுக்தேஸ்வரர், பரமஹம்சர், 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 யோகி சதவீதம்.
யோகானந்த பரமஹம்சருடைய புஸ்தகத்தை நான் அஞ்சு தடவை படிச்சேன்.
ஆ.
இன்னொரு புஸ்தகத்தை நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க.
ஆ.
ஒரு யோகி,
ஆ.
Himalayan master படிச்சிருக்கீங்களா?
Himalaya master. ஆ. ரொம்ப படிக்கல, லைட்டாக தெரியும். ஆ.
லைட்டாக படிச்சிருக்கீங்களா?
நம்ம ஃபுல்லாக படிக்கல. ஹிமாலய மாஸ்டர்.
அந்த புத்தகத்தை நான் பத்து தடவை படிச்சுட்டேன்.
ஆ.
ஏ அந்த புத்தகத்தை எனக்கு படிக்கிறதுக்கு யார் சொன்னான்னா, அந்த சீஃப் செக்ரட்டரியாக இருந்தாலும் இறை அன்பு, அவன் அந்த ஆளை மடப்புரம் காளி கோயிலில் பார்த்தேன்.
ஹிமாலயா மாஸ்டர். ம். ஆமாம். ம்.
யோகானந்த பரமஹம்சர் புத்தகத்தை பார்த்தேன், என் வாழ்க்கையை மாற்றிருச்சு.
ம். ம்.
வேறு இது மாதிரி நல்ல புத்தகங்கள் சொல்லுங்க அப்படின்னு. ஹிமாலயன் மாஸ்டர் அல்லது இமயமலையின் இதய குருன்னு இருக்கு, அதை படிங்களேன் அப்படின்னாரு.
ம்.
அந்த புஸ்தகம் கடவுள் இருக்கிறார், எங்கே இருக்கிறார்னு வேற சொல்றாங்க. கடவுளை பார்க்கக்கூடிய வழி என்ன சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. கடவுளை பார்க்கக்கூடிய வழியை சொல்லுங்க. எங்கெங்கெல்லாம் சுற்றி சுற்றி இல்லை. இப்போ உங்களுக்கு தீர்வு நான் சொல்லிடுறேன்.
சிவாய்.
கடவுளை பார்க்கக்கூடிய வழி என்ன சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க, நேராச்சு நான் போகணும். சொல்லுங்க
எவ்வளோ பெரிய கேள்வி கேட்டுட்டு.
சொல்லுங்க. அப்புறம் எதுக்கு தெரிஞ்சு அலையிறீங்க? ஆ, கடவுளை பார்க்கணுங்கிறக்காகத்தான் லௌகீக வாழ்க்கையை விட்டுட்டு வெளியேறி வந்திருக்கீங்க. ஆ, எப்படி பார்க்க போறீங்க? என்ன வழி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ம்.
தெரியல. கடவுளை பார்க்கக்கூடிய வழி இப்போ நான் சொல்றேன். இந்து மதத்துல முதல்ல உங்க குலசாமி ஒன்று இருக்கும், அதை முதல்ல கும்பிடணும். அதுக்கு அடுத்தாப்புல ஒரு காவல் தெய்வம் ஒன்று இருக்கும், அதை கும்பிட்டுட்டு ஏதாச்சும் ஒரு கடவுளின் பெயரை, உங்களுக்கு முருகன் பிடிக்கும்னா முருகா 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 முருகா. இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகணும்னா முருகா வாங்க முருகா வாங்க முருகா வாங்க நம்மகிட்டே வந்துடுவார். ஓம் சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம், இதெல்லாம் சொல்ல தேவையே இல்லை. இதுதான் மந்திரம். இதை யார் சொல்லி கொடுத்தான்னா மகா அவதார பாபாஜியினுடைய சிஷ்யர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ.
அதில் ஒரே பெரிய கேள்வி என்னன்னா, எத்தனை தடவை சொல்லணுங்கிறது தான் கேள்வியே.
ஓ.
மூணு தடவை சொன்னால் வருமா? முப்பது தடவை சொன்னால் வருமா? முந்நூறு தடவை சொன்னால் வருமா? மூணு கோடி தடவை சொன்னால் வருமா? ஒம்பது கோடி தடவை சொல்லணும்.
இந்து மதத்தில் எழுதப்பட்ட சட்டம், எவன் ஒருவன் ஒரு கடவுளின் பெயரை ஒம்பது கோடி தடவை சொல்லி முடிக்கிறானோ அவனுக்கு அந்த கடவுள் வந்து முன்னாடி வந்து உட்காரணுங்கிறது இந்து மதத்தில் எழுதப்பட்ட சட்டம்.
ஆ.
இதுதான் ரகசியம். சரி சார், நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? ஃபாலோ பண்ணுறோம். இந்த ரகசியம் எங்களுக்கு எப்போ தெரிஞ்சிச்சுன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
ஆ.
நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? ஆமாம், நாங்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். பத்தில் இருந்து பதிமூணு வருஷம் பதினாலு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்களை மாதிரி புருஷன் பொண்டாட்டி பிள்ளைய கத்திரிக்காய் க கறி குழம்பு மீன் குழம்பு லௌகிக வாழ்க்கை சொத்து காப்பாற்றுறது வீட்டு வரி தண்ணி வரியெல்லாம் லௌகிக வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பதினெட்டு வருஷம் ஆகும். ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். இமயமலையில் இருக்கான்ல அகோரி, அவன் ஆறு வருஷத்தில் முடிச்சிடுறான். நிர்வாண அகோரி இருக்கான்ல, அவன் ஆறு வருஷத்தில் முடிச்சிடுறான். ஆறு வருஷத்தில் அவன் என்ன சொல்கிறான்னா, சிவ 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 அல்லது நமச்சிவாயா நமச்சிவாயா என்னத்தையோ சொல்கிறான். ஆறு வருஷத்தில் ஒம்பது கோடி தடவையை சொல்லி முடிச்ச உடனே ஈஸ்வரன் நேரம் வர்றார். என்னடா வேணும், எதுக்கு என்னை கூப்பிட்டுக்கிட்டே கிடக்குற? அந்த நேரத்தில் அவனுடைய மனநிலை எப்படி ஆகி போயிருதுன்னா, எனக்கு எதுவுமே வேணாம் சாமி, உன் பாதத்தில் சரணடைஞ்சா போதும், எனக்கு இந்த இல்லை இந்த லௌகிக வாழ்க்கையில் வேணாம், வெயிலெல்லாம் தாங்க முடியலை, குளிரெல்லாம் தாங்க முடியலை, சோத்துக்கு தெரிஞ்சு அலைய வேண்டியது இருக்கு, எனக்கு இது வேண்டாம், பொம்பளை ஆசை அந்த ஆசை இந்த ஆசைலாம் ஒன்றுமே வேண்டாம். சரிடா, இன்னையிலேருந்து நீ நானும் ஒன்று தான்டா, நீ தானே இன்னை இனிமே நீ தான் ஈஸ்வரன், நானும் ஈஸ்வரன். நீ யாருக்கு என்ன அருள் சொல் வாக்கு சொன்னாலும் நிற்கும்.
பலிக்கும். ம்.
என்னை எப் கடவுளை முதல் தடவை பார்க்குறது நீச்சல் கற்றுக்கிற மாதிரி. நீச்சல் கற்றுக்கிட்டா மறந்துடுவோமா? முதல் தடவை கற்றுக்கிறது தான் ஈஸி. அப்புறம் கிணத்துல குதிச்சோம்னாலும் அதே தான். இப்போ எனக்கு நீச்சல் தெரியும், இப்போ கிணத்துல நான் விழுந்தேன்னா பழப்பனா பழைக்க மாட்டேனா? எப்படியோ ஒரு பந்தை பிடிச்சிக்கிருவல்ல.
ஆமா.
அதே கதை தான். ஒரு தடவை பார்த்தாச்சுன்னா கடவுள் எத்தனை தடவை கூப்பிட்டாலும் வந்துடுவார். நீ எத்தனை தடவை கூப்பிட்டாலும் வருவேன்டா.
இனியிலிருந்து உனக்கு உணவு வேண்டாம், உடை வேண்டாம், வெப்பம் உன்னை தாக்காது, பனி உன்னைய தாக்காது, எது ஜந்துக்கள் எதுவுமே உன்னை கடிக்காதுடா. சரி, என்ன வேணும்? உன் பாதத்தில் சரணடையும். ஏன்னா உன் விதிப்படி நீ இன்னும் முந்நூறு வருஷம் இந்த பூலோகத்தில் இருக்கணும்னு உன் விதி இருக்கே. சாமி சாமி, என்னால் நம்ம திரும்ப திரும்ப பிறந்து பிறந்துலாம் என்னால் வந்து மறுபிறவியெல்லாம் எடுக்க முடியாது. அப்போ என்ன செய்யற? நான் ஒட்டுமொத்தமாகவே இருந்துட்டு வந்துடுறேன்.
ஆ.
லைட் அப்படி மாற்றி விட்டுறேன். போ, எங்கேயாவது ஒரு இடத்துல போய் உட்காந்து என் பேரை சொல்லிக்கிட்டே இரு. முந்நூறு வருஷம் முடிஞ்ச உடனே ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து உனக்கு நான் சொல்கிறேன். அப்போ நம்ம கிளம்பி போய்க்கிறோம். அவ்வளோதான் அவங்க கதை. அதே கதை தான் நமக்கும். நமக்கும் அதே தான். சும்மா அருணகிரிக்கு முருகன் என்ன சொன்னார்? சும்மா இருந்தானே சொன்னார். சும்மா இருந்தால் என்ன அர்த்தம்? தியானத்துக்கு போடான்னு அர்த்தம். அதனால் இந்து மதத்தில் எழுதப்பட்ட சட்டம், எவன் ஒருவன், நான் இப்போ மாயாண்டியை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். பைக்கு ஓட்டும் போதெல்லாம் கூப்பிடுவேன். பைக் அவரே ஓட்டிடுவார். கொஞ்சம் வேகமாக போகணும் அப்படின்னு நினச்சேன்னு வச்சுக்கிறேங்க, நான் அவரை கூப்பிட்டுருவேன். என் கை என்கிட்ட இருக்கிறத, என் உணர்வை இழப்பேன். அவர் ஓட்டுவார்.
ம்.
அவர் ஓட்டுவாருங்க, அவரே ஓட்டுவார். ஓ, பெரிய சங்கதி. இப்போ மொதல் தடவை வர்றீங்களா?
ஆமாங்கய்யா.